Hi viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வீட்டிலே சுலபமான முறையில் வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு எப்படி நல்லா டேஸ்டியான pizza செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப சுலபமாக செய்யலாம். ஒரு முறை செஞ்சிங்கன்னா அடிக்கடி செய்வீங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. வீடியோஸ் ஃபுல்லாக அந்த ஒரு லைக் பண்ண மறக்காதீங்க. ஃபஸ்ட்டு ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. முக்கால் கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்துக்கோங்க. மெஷரிங் கப்பில் முக்கால் கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்திருக்கேன். இதோட கால் கப்புக்கும் கொஞ்சம் கம்மியாக கெட்டியான தயிர் சேர்த்துக்கோங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷான தயிராக பார்த்து சேர்த்துக்கலாம். அடுத்து அரை டீஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கலாம். நான் மெஷரிங் டீஸ்பூனில் அரை டீஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். அடுத்து கால் டீஸ்பூன் பேக்கிங் சோடா, கால் டீஸ்பூன் பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கோங்க. இந்த அளவு மைதா மாவுக்கு பேக்கிங் சோடா, பேக்கிங் பவுடர் சரியாக இருக்கும். எக்ஸ்ட்ரா எதுவும் சேர்க்க வேண்டாம். இதோட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்த பிறகு நல்லா பிசைஞ்சிக்கோங்க. எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம். முக்கால் கப் மைதா மாவுக்கு நம்ம சேர்த்துருக்க பொருட்கள் சரியாக இருக்கும். பிசைய ஆரம்பிக்கும் போது ஹார்டாக இருக்க மாதிரி இருக்கும். எல்லா மாவையும் சேர்த்து கண்டினியூஸாக ஒரு ஆறு ஏழு நிமிஷத்துக்கு இது போல் பிசைஞ்சிட்டே இருந்திங்கன்னா மாவு நல்லாவே சாஃப்டாகிடும். பாருங்கள், இந்தளவுக்கு நல்லா சாஃப்டாகும். எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவுமே தேவைப்படாது. பாருங்கள், இந்த அளவுக்கு சாஃப்டாகிடும். மூடி போட்டு மூடி ஒரு மணி நேரம் அல்லது ரெண்டு மணி நேரம் கூட ஊற வச்சுக்கோங்க. இதுக்கு இடையில் pizza செய்கிறதுக்கு சாஸ் ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பேனில் ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன துண்டு இஞ்சியை ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஆறு ஏழு பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. அடுத்து வெங்காயம் தக்காளி முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் ஒரு அரை கப் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. வெங்காயம் தக்காளி நல்லா வேகணும். பாருங்கள், இந்த அளவுக்கு வெந்த பிறகு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுட்டு மிக்ஸி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. தண்ணியோடவே சேர்த்து அரைச்சிங்கன்னா சரியாக அரைப்படாது. தண்ணியை வடிகட்டிட்டு வெங்காயம் தக்காளி மட்டும் அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கோங்க. அதே பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் பட்டர் சேர்த்துக்கோங்க. அடுத்து ஒரு பட்டர் உருகி வந்த பிறகு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். அரைச்சி வச்சுருக்க தக்காளி வெங்காயம் விழுததோடு சேர்த்துக்கோங்க. அடுப்பணலை மீடியமாக வச்சுக்கோங்க. அடுத்து வேக வச்ச தண்ணி இதோட சேர்த்துக்கலாம். மிக்ஸி ஜாரில் லேசாக அலசிட்டு சேர்த்துக்கோங்க. மிதமான தீயில இதை நல்லா ஒரு பத்து நிமிஷத்துக்கு வேக வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். நல்லா கலர்ஃபுல்லாக தெரியும். டேஸ்ட்டுக்காக அரை டீஸ்பூன் சர்க்கரையும் சேர்த்துக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு மிதமான தீயில கொதிக்க வச்சுக்கோங்க. இதோட பச்சை வாசனைலாம் நல்லா போகட்டும்.
பாருங்கள், இப்போ இதில் இருக்க தண்ணிலாம் நல்லா ட்ரை ஆகிட்டு சூப்பராக ரெட் சாஸ் ரெடி ஆகிடுச்சு pizza செய்கிறதுக்கு. பாருங்கள், இந்த அளவு கன்சிஸ்டன்சி வந்த பிறகு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு பவுலுக்கு மாற்றிடுங்க. அடுத்து அடிகனமான கடாயை எடுத்துக்கோங்க. கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் பட்டர் எடுத்துக்கோங்க. பட்டர் நல்லா உருகி வந்த பிறகு இதோட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கோங்க. மைதா மாவு சேர்த்துட்டு பட்டரோட இது ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா கலந்துக்கோங்க. பட்டரும் மைதா மாவும் நல்லா மிக்ஸ் ஆகணும். அடுப்பு அனலை நல்லா கம்மியாக வச்சுட்டு இதை நல்லா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு கைவிடாமல் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு ஒரு அரை கப் அளவுக்கு திக்கான பால் சேர்த்துக்கோங்க. நான் காய்ச்சி ஆற வச்ச பால் நான் அரை கப் அளவு சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கெட்டியாகிற வரைக்கும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சேர்த்துருக்க மைதா மாவு பாலோட நல்லா மிக்ஸ் ஆகும், நல்லா கெட்டியாகிற மாதிரி தெரியும். அது வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுப்பு அனலை நல்லா மீடியமாக வச்சுக்கோங்க. பாருங்கள், நான் ஒரு அரை கப் அளவுக்கு பால் எல்லாத்தையும் நான் சேர்த்துட்டேன். இப்போ இதோட கடைசியாக ஒரு அரை கப்புக்கும் கம்மியாக தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. தண்ணி சேர்த்த பிறகு இது சட்டுன்னு ட்ரை ஆக ஆரம்பிச்சிடும். ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு நல்லா கலந்துட்டு ஒரு பிஞ்ச் அளவு உப்பும் சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். பாருங்கள், சாஸ் இந்த அளவுக்கு நல்லா திக்காக மாற ஆரம்பிச்சிருக்கு. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வெளியே எடுத்துகிட்டு ஒரு பவுலுக்கு மாற்றிக்கோங்க. நேரம் ஆன பிறகு இன்னும் கூட கட்டியாக மாறிடும். அடுத்து நம்ம ஊற வச்சுருக்க மாவு நல்லா சூப்பராக நல்லா ஊறிடுச்சு. பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குன்னு கையில் எடுத்து காமிக்கிறேன். இந்த அளவுக்கு சாஃப்டாக நல்லா உப்பி வந்திருக்கு. இது ஒரு முறை லேசாக பிசைஞ்சிக்கோங்க. பிசைஞ்சு விட்டுட்டு பூரி ஊட்டுற மனையில் இதை லேசாக தேய்ச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இது போல் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக மைதா மாவு சேர்த்துட்டு நம்ம ரெடி பண்ணியிருக்க மாவை இது போல் திரட்டிக்கோங்க. லேசாக பூரி உருட்டுற கட்டையை வச்சு லேசாக தேய்ச்சிக்கோங்க. ரொம்ப அழுத்தி தேய்க்கணும்னு அவசியம் கிடையாது. பாருங்கள், பூரி உருட்டுற கட்டையை வச்சு இது போல் லேசாக தேய்ச்சிக்கோங்க. ரொம்ப மெல்லிசாக தேய்க்க வேணாம். பாருங்கள், இந்த அளவுக்கு திக்னஸ் இருக்கணும், அது போல் தேய்ச்சிக்கோங்க. இப்போ ஒரு ஒரு திக்கான பிளேட் எடுத்துக்கோங்க. பிளேட்டில் கொஞ்சமாக ஒரு அரை டீஸ்பூன் போல் எண்ணெய் தடவிக்கோங்க. எண்ணெய் இல்லைன்னா நெய் கூட தடவிக்கோங்க. நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவை இது போல் சென்டரில் வச்சுக்கோங்க. இது லேசாக இது போல் திரட்டி விடுங்க. நம்ம மைதா மாவில் உள்ள சாஸ்லாம் இறங்கிறதுக்காக இது போல் ஃபோக் வச்சு இது போல் குத்தி விடுங்க. எல்லா இடங்கள்லையும் இது போல் குத்தி விடுங்க.
இது போல் ரெடி பண்ண பிறகு நம்ம ரெடி பண்ணி வச்சுக்க ரெட் சாஸையும் ஒயிட் ஒயிட் சாஸையும் இது மேலே அப்ளை பண்ணிக்கலாம். பாருங்கள், சாஸ் ரெடி ஆகிடுச்சு. மீதி இருக்க சாஸை நீங்கள் மறுநாள் கூட pizza செஞ்சு சாப்பிட்லாம். ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு ஒரு வாரம் வரைக்கும் கூட நீங்கள் வச்சுருந்து அடுத்து pizza செய்யும்போது கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இது போல் திக்காக அப்ளை பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம ரெடி பண்ணி வச்சுக்க ஒயிட் சாஸையும் இதுக்கு மேலே ஒரு லேயர் படிகிற அளவுக்கு திக் பண்ணி அப்ளை பண்ணிக்கோங்க. ஒயிட் சாஸையும் நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சு நீங்கள் மறுநாள் கூட யூஸ் பண்ணலாம். இல்லை ஒரு வாரத்துக்கு கூட வச்சு நீங்கள் அடுத்த முறை pizza செய்யும்போது கூட யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு பதிலாக நீங்கள் மயோனைஸ் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஒயிட் சாஸுக்கு பதிலாக நீங்கள் ரெட் சாஸுக்கு பதிலாக நீங்கள் டொமேட்டோ கெச்சப் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு மேலே கொஞ்சமாக வெஜிடபிள்ஸ் இந்த மாதிரி சேர்த்து டெக்கரேஷன் பண்ணிக்கோங்க. என்கிட்ட நீல வாக்கில் நறுக்குன தக்காளியும் நீல வாக்கில் நறுக்கில் வெங்காயத்தையும் நான் வந்து கட் பண்ணி இதுக்கு மேலே வச்சுக்கிறேன். இதுக்கு மேலே நீங்கள் குடமிளகா கூட கட் பண்ணி வைக்கலாம். என்கிட்ட வெள்ளரிக்காய் இருக்குது, அதனால் நான் கட் பண்ணி இது போல் டெக்கரேஷன் பண்ணிக்கிறேன். அடுத்து இதுக்கு மேலே சில்லி ஃப்ளேக்ஸை கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. குழந்தைங்க சாப்பிட்ற மாதிரி இருந்தால் சில்லி ஃப்ளேக்ஸை கம்மியாக சேர்த்துக்கோங்க. இதுக்கு மேலே மறுபடியும் கொஞ்சமாக ஒயிட் சாஸை சேர்த்துக்கலாம். பாருங்கள், இது போல் சேர்க்கும்போது pizza சாப்பிடும்போது நல்லா க்ரீமியாக இருக்கும். இப்போ நம்ம pizza வேக வைக்கிறதுக்கு தயாராகிடுச்சு. ஒரு அடிகனமான வானல் எடுத்திருக்கேன். நான் அலுமினிய வானல் தான் எடுத்திருக்கேன். இதுக்கு மேலே ஸ்டாண்டு வச்சுக்கோங்க. இதுக்கு மேலே நம்ம ரெடி பண்ண பீஸாவையும் வச்சுக்கோங்க. மூடி போட்டு மூடி அடுப்பணலை நல்லா கம்மியாக வச்சுட்டு இருபது நிமிஷத்துக்கு வேக விடுங்க. அடுப்பணல் லோ ஃப்ளேமில் தான் இருபது நிமிஷம் வேகணும். இப்போ இருபது நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நீங்கள் வெந்துருச்சான்னு செக் பண்ணுறதுக்கு பீஸாவை பார்த்திங்கன்னா நல்லா உப்பி வந்திருக்கும். லேசாக ஓரங்களில் பார்த்திங்கன்னா நல்லா கலர் மாதிரி வந்திருக்கும். இப்போ இதை வெளியே எடுத்துகிட்டு லேசாக ஆற வச்சுட்டு சூடாக இருக்கும்போதே கட் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்டியான pizza சூப்பராக தயாராகிடுச்சு. பாருங்கள், நான் கட் பண்ணி காமிக்கிறேன் எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்குன்னு. நீங்களும் வீட்டில் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். அவ்வளவுதான், நம்ம டேஸ்டியான pizza வீட்டிலே தயார் பண்ணியாச்சு. பாருங்கள், பார்க்கவே மேலே எவ்வளோ ஜூஸியாகவும் கீழே நல்லா ஸ்டிக்கியாகவும் இருக்குன்னு. பாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம்.